ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு தங்கமே, இன்று நீ என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறும். ஆம் தங்கமே, நம்ப முடியவில்லையா? உன் அப்பா நான் உனக்கு உண்மையைத்தான் கூறுகின்றேன். நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம், உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. இப்பதிவை உன்னால் பார்க்க முடிந்தால் நிச்சயமாக கேட்டுவிடு. உனக்காகவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் உனக்கு துன்பம் கொடுத்தவர்கள் உன்னை விட்டு விலகினார்கள் தெரியுமா? அது நீ விழித்து கொண்ட அந்த நொடியில்தான். ஒவ்வொரு நாளும் விலகிய உறவை நினைத்து கலங்கி கொண்டிருக்கின்றாயே, அந்த கலக்கத்தின் ஆழத்தில் நீ மூழ்கி கொண்டிருந்த பொழுது அங்கிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து வைத்தேன். உன் அறிவை மங்க வைத்து, உன் தன்மானத்தை தரையில் போட்டு மிதித்து, உன் அன்பை தகுதி இல்லாதவரிடம் ஒப்படைத்து, நீயே எனது எல்லாம் ஆகிவிடு என்ற மாயையில் நீ உன்னை அடிமைப்படுத்தி கொண்டாய். ஆனால் அந்த அடிமை சங்கிலியில் இருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விட்டேன். இப்பொழுது உன் மனம் அதிலிருந்து விடுபட்டிருக்கின்றது. நீ எத்தனை தூரம் யாரிடம் அன்பு வைத்தாலும் என் மீது உன் நம்பிக்கை தளரவில்லை. கந்தன் தான் என் தந்தை என்று உறுதி உன் இதயத்தில் உறைந்து கிடக்கின்றது. அதனால்தான் உன்னை நான் காப்பாற்றி வைத்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி நான் நெருப்பு வளையத்தை வைத்திருக்கின்றேன். அதில் நீ பத்திரமாக இருக்கின்றாய். அந்த நெருப்பு உன்னை சுடாது. அந்த இணையத்திற்குள் யாரும் நுழையவும் முடியாது. இனி நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். மற்றவர்களுக்காக நீ அழுத ஆர்ப்பாட்டங்கள் அத்தனையும் முடிந்துவிட்டது. நீ பிறந்த நொடியிலேயே உன் பாவ புண்ணிய கணக்குகள் தீர்மானிக்கப்பட்டு நவ கிரகங்களின் அருளால் உன் வாழ்க்கை பாதை அமைக்கப்படுகின்றது. அவர்கள் உன்னை தண்டிப்பதற்காக அல்ல, உன் ஆன்மாவை வளர்த்திடும் விதமாக உன்னை சோதிக்கின்றார்கள். அந்த சோதனைகள் உனக்கு வலிமை சேர்க்க நான் ஏற்படுத்தும் வழிகள்தான் உன் கருமத்தின் வினை. உன்னை சுற்றி விளையாடும் பொழுது அதிலிருந்து நீ விலகாது நிற்க கற்றுக்கொள். ஏனெனில் அதுவே உன்னுள் மறைந்துள்ள தெய்வீக சக்தியை வெளிப்படுத்தும் வழி. நவ கிரகங்கள் உன் வாழ்க்கையில் பாவ புண்ணியத்தை சோதிக்கும் கருவிகள் மட்டுமே. ஆனால் அவர்களின் எல்லா இயக்கங்களுக்கும் மேல் என் அருள் உனக்கு பரிபூரணமாக இருக்கின்றது.
என் அருள் இல்லாமல் ஒரு கிரகமும் உன் மீது ஆட்சி செய்ய முடியாது. ஆகையால் பயம் கொள்ளாதே தங்கமே. கர்ம வினையை சோதிக்கும் அளவிற்கு இனி எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காது. உன் மனதை கலக்கமின்றி தைரியமாக வைத்துக்கொள். உனக்காக நான் இருக்கின்றேன். உன் அத்தனை விருப்பங்களையும் நான் நிறைவேற்றுவேன். இப்பொழுதே உன் விருப்பம் நிறைவேறும். நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. இனி எப்பொழுதும் உன் அருகிலேயே, உன் வீட்டிலேயே உன் அப்பா நான் இருப்பேன். பயமின்றி உன்னுடைய நோக்கம் எதுவோ அதை செயல்படுத்த தொடங்கு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.